சந்நியாசின்னு என்ன அர்த்தம்? நியாசம்னா விட்டு விடுதல், வைத்தல்னு அர்த்தம். ரக்ஷாபாரத்தை முழுக்க பெருமாளுடைய திருவடிகள்ல வச்சுட்டு இனி நான் செய்வதில்லைன்னு விலகி இருக்கிறான் இல்லையோ, தன் ஆசை பாசம் அத்தனையும் அறுத்து பெருமானிடத்துல சமர்ப்பிச்சுட்டு இருக்கிறவன் தான் சன்னியாசி. அவர் போய் நான் இத்தை செய்ய போறேன், அத்தை செய்ய போறேன், நான் இன்னும் சம்பாதிக்கட்டுமா, நான் பந்துக்கள் எல்லாம் கிட்டக்க கூட்டிக்கட்டுமா, நான் உறவுக்காரால கூட்டிக்கட்டுமான்னு இருந்தார்னா அப்ப சன்னியாசிக்கு அது லட்சணம் இல்லை. அதே இல்லறத்தில் இருக்கிற ஒருத்தர் நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன், தானே என் மனைவிக்கு புடவை கிடைச்சா கிடைக்கட்டும், தானே குடும்பத்துக்கு சோறு கிடைச்சா கிடைக்கட்டும்னு இவர் கண்ணை மூடிந்தார்னா அதுவும் தவறு. கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவன் முயற்சி எடுக்க வேண்டும், சன்னியாசி முயற்சி இல்லாமல் இருக்க வேண்டும். ரெண்டும் மாறினால் விளங்கார்கள். அடுத்து துவாவிமௌ புருஷௌ ராஜன் ஸ்வர்கஸ்ய உபரிதிஷ்டிதா பிரபுஷ்ச க்ஷமயாயுக்தா தரித்ரஸ்ச பிரதானவான். இந்த ரெண்டு பேரும் ஸ்வர்க்கத்தை காட்டிலும் உயர்ந்த விடத்தில் நிற்கிறார்கள். யார் அவர்கள்? பிரபுஷ்ச க்ஷமயாயுக்தா. ஒருத்தன் பெரும் பணக்காரனாக இருந்து பிரபுவா இருந்தாலும் பொறுமையோடு இருந்துட்டான்னா என்ன பணக்காரர் என்ன பொறுமையா இருக்காருனா என்ன ஸ்வர்க்கத்துக்கு மேல அவர் கொண்டாடப்படுகிறார். ஒருத்தன் பரம தரித்திரன், கையில சல்லிக்காசு இல்லை, ஆனா அவன் தங்கிட்ட இருக்கிற 10 பைசாவில் 5 பைசாவை தானம் பண்றான்னு வச்சுங்கோ, அவன் சொர்க்கத்தை காட்டிலும் கொண்டாடப்படுகிறான். வறியவனாக இருந்தாலும் இருக்கிற ஒண்ணும் அடியேனே ஒருத்தரை பார்த்திருக்கேன், எவ்வளவோ சிரமப்பட்டிருந்தார். அவர் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சன்னதியிலே அப்பப்ப மாவரைச்சுட்டு கிடைக்கிற பிரசாதத்தை வாங்கிட்டு வருவார். அவர் அடியேன் எனக்கு இப்போ 8 வயசு இருக்குன்னு வச்சுங்கோ, அந்த சமயத்தில் நான் பார்த்துட்டு இருக்கிறச்சே அவர் பிரசாதத்தை வாங்கிட்டு வருவார். வீடு ஏதோ கூரை கொடுத்தனத்துல குச்சியில தான் கொடுத்தன இருந்தார். அந்த கையில பார்த்தசாரதி பிரசாதம் சரி இருக்கிறதே அவ்வளவுதான், அந்த தத்தியானம் கிடைச்சது. அதை சாப்பிடலாம்ங்கிறச்சே யாரான ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாலோ வாசக்கதவை தட்டினாலோ அதை கொடுத்துட்டு தான் தண்ணீரை குடிச்சிட்டு உட்காந்துருப்பார். அப்படின்னா சொர்க்கத்தை காட்டிலும் ஓம்பப்படுகிறான். ஒருத்தர் ஆரேனும் இல்லைன்னு வந்தால் தங்கிட்ட இருக்கிறதையும் கொடுத்துட்டு எவன் வாழ்கிறானோ அவன் சிறந்தவன். நல்ல ஆதித்யம் விருந்தோம்பல்ங்கிறது இருக்கே. இன்னைக்கு ஆறு இப்போ வாசல்ல அப்படி பிச்சைக்காரர்கள் வந்து நிற்கிறதாவும் தெரியல, நாம ராத்திரி வேளையில மிச்ச மீதியை கொண்டு போய் அவர்களுக்கு போட்டு இருக்கிறதாகவும் தெரியல. முதல்ல பிச்சைக்காரர்கள்லாம் மிச்ச மீதியெல்லாம் இன்னைக்கு வாங்குறதா இல்லை, அதனால அதையும் கொடுக்க முடியாதுன்னு வச்சுங்க. மேலும் நாம ஏதோ கீழ் மாடியில இருந்தோம், வாசல்ல பிக்ஷைக்குன்னு ஆறான்னு வந்தா போட்டுருந்தோம். இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறதே 18வது மாடியில். ஒருத்தர் பிக்ஷைக்கு வந்தா நம்ம கேட்கவே போறதில்லை, அங்கேருந்து இவர் இறங்கி வந்து போடுறதுக்குள்ளே நாமே பிக்ஷை எடுக்கிறவாளா ஆயிடுவோம். ஆகையாலே இன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப தள்ளி போட்டோம்னு வச்சுப்போம். இப்படி வச்சுக்கலாம், விருந்தோம்பல் முக்கியம். ஒருத்தர் இல்லேன்னு சொன்னால் அன்னம் இல்லாமல் உலகம் போகவே கூடாது. சாஸ்திரம் உபனிஷத்து சொல்லுகிறது, அன்னம் பகுகுர்வீத அன்னன்ன நிந்தியாத் அன்னன்ன பரிச்சக்ஷீத. அன்னத்தை அவமானப்படுத்தாதே, அன்னத்தை எப்போதும் எல்லாருக்கும் இருக்கும்படி ஆக்கு, அன்னத்தை நிந்திக்காதே. இலையில சோற்றை போட்டவனே பார்க்கறதுக்கே வெறுப்பா இருக்குன்னு நிந்திக்கிற மொழியோ செய்யவே கூடாது. ஆப்பிரிக்க கண்டத்துல போனீங்கன்னா எத்தனை குழந்தைகளுக்கு அது இல்லாமல் வாடி தவிச்சு எலும்பும் தோலுமா அப்பப்ப காட்டுறானோ இல்லையோ. நாம தேவையில்லாத என்னமோ அதை பார்த்துட்டு விட்டுருவோம். முதல் நாளே பெரியவர் சொன்னாரே, எதை பார்க்கணுமோ அதை பார்க்க மாட்டோம். எத்தனை குழந்தைகள் எலும்பும் தோலுமா ஈ எறும்பு மொய்த்து கொண்டு ஒருவேளை பால் இல்லாமல் ஒருவேளை சோறு இல்லாம சிரமப்பட்டு இருக்கிறச்சே, நாம எத்தனை சோற்றை எங்கெங்க தேவையில்லாம கொட்டுறோம், வீணடிக்கிறோம். செய்யக்கூடாது. பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணுன்னு சொன்னா அவர் 108 குடம் கொண்டான்லாம் அவர் கேட்கவே இல்லை. நம்மால ஆன பாலை சமைச்சுட்டு பகவன்னு 108 108 குழந்தைகளுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுங்க, அவர் ஆனந்தப்படுறாரா இல்லையாங்கிறது அப்போது தெரியும். ஏன்னா திரும்ப திரும்ப பெருமானுக்கே பண்ணிட்டு இருக்கோம்னால் அவர் என்ன பண்ண போறாரு? இப்ப அவர்கிட்ட 108 குடம் பால் இல்லையா? குடத்தை சிருஷ்டித்ததும் அவர் தான், பாலை சிருஷ்டித்ததும் அவர் தான், எங்கிட்ட பக்தியை சிருஷ்டித்ததும் அவர் தான், ஸ்ரத்தையா கைங்கரியம் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கிறதும் அவர் தான். அதை புரிந்து கொண்டு நாம் தான் இருக்க வேண்டும். அப்ப அன்னத்தை எல்லாருக்குமாக ஆக்க வேண்டும். தங்கிட்ட எவ்வளவு குறைச்சலா இருந்தாலும் அதையும் பகிர்ந்து கொடுக்கிறவன் சொர்க்கத்தை காட்டிலும் உயர்ந்தவனாக கொண்டாடப்படுகிறான். அடுத்து நியாயாகதஸ்ய திரவியஸ்ய போத்தவ்யோ துவாவதிக்கிரமௌ. இந்த ரெண்டும் அடாவடித்தனம். எந்த ரெண்டுன்னு சொல்லுகிறார். அபாத்திரே பிரதிபஸ்திஷ்ச, யாரு ஏற்பதற்கு தகாதவனோ, நாம் ஒரு வஸ்துவை கொடுக்கிறோம், அவன் ஏற்புடையவனே அல்ல, அப்படிப்பட்டவன்கிட்ட அதை கொடுத்தாலும் தவறு. பாத்திரேச்ச அப்பிரதிபாதனம், யார் ஏற்புடையவனோ அவனுக்கு கொடுக்காது இருக்கிறதுன்னு தப்பு. ஒருத்தன் பாத்திரமா இருக்கான்னா அவன்கிட்ட விஷயத்தை கொடுக்கணும். ஒருத்தன் ஏற்புடையவனே இல்லைன்னா அவங்ககிட்ட கொடுக்க கூடாது. ஒரு வேலையே செய்ய தெரியாதவனிடத்துல கொடுத்துட்டு இவர் செய்யலையே செய்யலையேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. யாருக்கு எந்த வேலை செய்ய தெரியுமோ அவனிடத்துல தான் அதை கொடுக்க வேண்டும். இப்படி ரெண்டும் மாத்தி செய்தால் இந்த காரியம் அனர்த்தத்தில் முடியும். அடுத்தது துவாவம்பசி நிவேஷ்டவ்யவ் கலேபத்வா திருடாம்சிலாம். இப்ப சொல்ல போற ரெண்டும் கழுத்திலே கல்லை கட்டி கொண்டு குளத்தில் இறங்கினா போலேன்னு விட்டார். அப்படின்னா பிராணம் போறது நிச்சயம்னு அர்த்தம். கழுத்துல கல்லை கட்டின்னு தான் நான் கங்கையில இறங்குவேன்னா இவனை யாரால காப்பாற்ற முடியும்? இவ்விரண்டு தனவந்த மதாதாரம் தரித்திரஞ்ச ஆதபஸ்வினம். நல்ல தனம் இருந்து ஈயாதவராக கருமையாக ஒத்தருக்கு ஒண்ணு கொடுக்க மாட்டேன்னு இருக்காரோ இல்லையோ, அப்ப அந்த கொடுக்க மாட்டேங்கிற பெரிய பாறாங்கல்ல கழுத்துல கட்டிண்டு சம்சாரம் என்னும் கடல்ல போயிடவே போறார் என்ற அர்த்தம். அடுத்தது அதே தரித்திரஞ்ச அதபஸ்வினம். ஒருத்தர் கையில காசே இல்லை, ஆனா அவருக்கு உலகத்தின் கஷ்டத்தை பொறுத்துக்கிற சக்தியும் இல்லை, அதுவான இருக்கணும் இல்லையோ. இவர் கையில காசு இல்லாம தரித்திரனா இருந்துள்ளான். தரித்திரனா இருந்தா நிச்சயமா பொறுத்துக்கிற சக்தியை வளர்த்துட்டு தான் ஆகணும். கையில இல்லைன்னால் அப்ப நாம பட்னி கிடக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கணும். வானத்தையே கூரையா வச்சுன்னு படுத்துக்கு தயாரா தான் இருக்கணும். 4 நாளைக்கு ஒரு சொக்கா போட்டுக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கணும். ஆனா அந்த பொறுமையை வளர்த்துக்கலன்னு வச்சுங்கோ, கையில காசு இல்லைன்னா அடுத்து என்ன தெரியுமா செய்ய தோண்டும்? எங்கிட்ட இல்லையே பொறுத்துக்க முடியாது, திருடலாமேன்னு ஆரம்பிக்கும். அப்ப திருட்டு கொள்ளையா போறது, கொள்ளை பெருங்கொள்ளையா போறது, பெருத்த அனர்த்தம் ஏற்படும். ஆக கையில் இல்லாதவன் பொறுத்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நிறைய தனம் உள்ளவன் கொடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். தனம் இருந்தும் இவர் கொடுக்காதிருந்தார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சிம்பு.